இன்றைய தகவல்அறிவோம் எபிசோட்டுக்கு பிரதான அனுசரணை வழங்குவது, உங்கள் வணிகத்திற்கு உதவி தேவைப்படுகிறதா? எங்களிடம் தீர்வுகள் இருக்கின்றன. கணக்கியல், வரி விதிப்பு, ஊதிய நிர்வாகம் உள்ளிட்ட சேவைகள் உங்கள் வாழ்க்கையை எளிதாக்கும். வணிக ஆலோசனை முதல் நிறுவன கலைப்பு வரை அனைத்தையும் நாங்கள் கையாள்கிறோம். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். P R accounting and controlling. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு இரண்டு பூஜ்ஜியம் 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 நான்கு எட்டு மூன்று. Hi, welcome to Swiss Tamil T V. அன்பான சொந்தங்களை மற்றும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இன்றைய நாள்ல சுவிட்சர்லாந்து சம்பந்தமாக ரெண்டு விஷயத்தை சொல்ல போறோம். இந்த ரெண்டு விஷயங்களும் ஒண்ணுக்கொண்டு நேரெதிராக இருக்கலாம். இருந்தாலும் இன்றைய நாள் தகவல்அறிவோம் உங்களுக்கு மிக முக்கியமான செய்தியை கொண்டு வரக்கூடிய எபிசோட்டா இருக்க போது. அதனால ஸ்கிப் பண்ணா video பார்க்கறதோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டுவிட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, எல்லை தாண்டி பணியாளர்கள் வேலை செய்வதற்காக அதிகமாக வந்து கொண்டிருக்கிறார்கள் என்ற விஷயம். அதனுடைய தரவுகளை உங்களுக்கு தெளிவா சொல்ல போறோம். மற்ற விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, அதற்கு நேரெதிராக இரண்டாயிரத்து முப்பத்தி ஐந்து அளவிலே சுவிட்சர்லாந்திலே பாரியதொரு வேலையாட்கள் பற்றாக்குறை ஏற்பட போவதாக அபாய எச்சரிக்கையோடு ஒரு தகவலும் வெளியாகி இருக்கிறது. என்ன விஷயம் இதற்குள்ள இருக்கிறது என்பதை தெளிவாக உங்களோடு இணைத்துக் கொள்ள காத்திருக்கிறோம். அதாவது மிக முக்கியமாக முதலாவது விஷயம், இந்த எல்லை தாண்டிய பணியாளர்கள் சம்பந்தமாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, சுவிட்சர்லாந்து வந்து அதிகளவாக அதனை எல்லையிலே வந்து அருகில் இருக்கக்கூடிய நாட்டவர்கள் கூடுதலாக ஜி அனுமதியோடு சுவிட்சர்லாந்துக்குள் நுழைந்து அந்தந்த பணியிடங்களிலே வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். மிக முக்கியமாக இது சம்பந்தமாக பெடரல் புள்ளியியல் அலுவலகம் ஒரு டேட்டா ஒன்று சமீபத்தில் எடுத்திருந்தாங்க. இந்த மூன்றாம் காலாண்டு இறுதி, அதாவது செப்டம்பர் மாத இறுதியில சுவிட்சர்லாந்துல ஜி அனுமதியோட நான்கு லட்சத்து மூவாயிரம் பேர் எல்லை தாண்டிய தொழிலாளர்களாக சுவிட்சர்லாந்துக்குள்ள வந்து வேலை செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி இருக்கு. ஒரு ஜி அனுமதி என்ன அப்படின்னு சொன்னா, சுவிட்சர்லாந்துக்குள்ள வந்து வேலை செய்யறதுக்கான எல்லை அனுமதியாக இது இருக்கிறது. அதனால நிறைய பேர் இப்போ வந்து வேலை செய்து கொண்டிருப்பதாகவும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதுல மிக முக்கியமான தரவு என்ன அப்படின்னு சொன்னா, இந்த எல்லை தாண்டிய தொழிலாளர்கள்ல பெரும்பான்மையானவர்கள் ஐம்பத்து ஏழு வீதம் பேர் பிரான்சில் இருந்து வாராங்களாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதே சமயத்துல இத்தாலியர்கள் இருபத்தி மூன்று பேர் எல்லை தாண்டி வந்து சுவிட்சர்லாந்துல வேலை செய்யறதோட தோராயமா பதினாறு வீதம் பேர் ஜெர்மனியிலிருந்தும் வாராங்களாம் வேலை செய்யறதுக்கு. இவங்க எல்லாருமே சுவிஸ் எல்லைக்கு அருகில் இருக்கிற பகுதியில வேலைக்காக வந்து போறதாகவும் சொல்லப்படுது. மிக முக்கியமாக இந்த எல்லை தாண்டிய பணியாளர்கள் மூலமாக என்னங்க பிரச்சனை அப்படின்னு பார்த்தா, ஒவ்வொரு ஆண்டும் இது கணிசமாக உயர்ந்து கொண்டே இருப்பதுதான் பாரிய சவாலாக இருப்பதாகவும் சொல்லப்படுது. எடுத்துக்காட்டா ரெண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டினுடைய மூன்றாம் காலாண்டு எடுத்துக்கிட்டா சுவிட்சர்லாந்துல மூன்று லட்சத்து முப்பத்தி ஒன்பதாயிரம் எல்லை தாண்டிய தொழிலாளர்கள் இருந்திருக்காங்க. அதே நேரத்தில் ரெண்டாயிரத்து இருபத்தி நான்கினுடைய இந்த மூன்றாம் காலாண்டு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பத்தொன்பது வீதம் அதிகரிப்போட நான்கு லட்சத்து மூவாயிரம் பேரை தொற்றுக்கு இந்த எல்லை தாண்டிய தொழிலாளர்களுடைய எண்ணிக்கை. அதனால மிக முக்கியமாக சுவிட்சர்லாந்தினுடைய ஸ்தீரமான பொருளாதாரத்துக்கு எல்லை தாண்டிய தொழிலாளர்களும் முக்கியமா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதனோடு சேர்த்து மிக முக்கியமாக இந்த எல்லை தாண்டிய தொழிலாளர்கள் எந்த அளவுக்கு வருடா வருடம் அதிகரித்துக் கொண்டு இருந்தாலும் ரெண்டாயிரத்து முப்பத்து ஐந்துல பாரியதொரு வேலையாட்கள் பற்றாக்குறை சுவிஸில் ஏற்பட போகிறது அப்படின்னு சொல்லி இன்னும் ஒரு விஷயத்தையும் உங்களுக்காக சொல்ல போகிறோம். அது என்ன விஷயம், அதுக்குள்ள என்ன டேட்டா இருக்கு அப்படின்றத இப்போ தெளிவா சொல்ல போறோம். எபிசோட ஸ்கிப் பண்ணா பார்த்துக்கொள்ளுங்க. அந்த தரவுல சொல்லப்படுது என்ன அப்படின்னு சொன்னா, உள்நாட்டுல வேலை செய்யக்கூடிய முழு நேர ஊழியர்கள் இருக்காங்க இல்லையா, ரெண்டாயிரத்து முப்பத்தைந்து ஆகும் போது அந்த எண்ணிக்கை இரண்டு லட்சத்து தொண்ணூற்றி ஏழாயிரமாக குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லி சுவிட்சர்லாந்து முதலாளிகள் சங்கம் அதனோட வணிக சங்கமா இருக்கக்கூடிய எக்கனாமி சூயிஸ் சொல்லுது. காரணம் என்ன சொல்றாங்கன்னு தெரியுமா? ஏராளமான தொழிலாளர்கள் வயது மூப்பு காரணமாக விரைவில் ஓய்வு பெற போறாங்க. அதே நேரத்தில் அதை ஈடுகட்டுறதுக்கு ஒரு சில இளம் தொழிலாளர்கள் தான் வேலைக்குள்ள உள்ளீடு செய்ய போறாங்க. அதன் காரணமா தான் இந்த எண்ணிக்கையில பாரிய வீழ்ச்சி ஏற்பட போகுது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதுகள்ல பிறந்தவங்க இதுல கூடுதலா இருக்கிறாங்க. அதனாலதான் இந்த ஓய்வு மூலமாக பாரியதொரு பற்றாக்குறை ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லி அந்த சங்கம் சுட்டி காட்டி இருக்கு. அதனால பொருளாதாரத்தை நிலையா வச்சிருக்கிறதுக்கு, ஸ்திரத்தன்மையோட வச்சிருக்கிறதுக்கு இந்த பழைய ஊழியர்களுக்கு அல்லது அந்த ஓய்வை நெருங்கக்கூடியவங்களுக்கு நெகிழ்வான பணி மாதிரிகள், அதாவது இந்த வயது மூப்பு காரணமாக ஓய்வுக்கு நெருங்கக்கூடியவர்கள் பழைய ஊழியர்களுக்கு கொஞ்சம் நெகிழ்வான பணி மாதிரிகளை கொடுத்துக் கொள்ளுங்க, பணிச்சூழலை கொஞ்சம் சிறந்த முறையிலே நிறுவனங்கள் உருவாக்கி அவர்களுக்கு கொடுத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி இந்த சங்கங்கள் எல்லாம் முன்மொழிவான கருத்துக்களை சொல்லி இருக்காங்க. அதையும் தாண்டி மிக முக்கியமாக முதலாவதாக நாங்க சொன்னதுதான், இந்த சுவிட்சர்லாந்துக்குள்ள ஜி அனுமதியோட வெளிநாடுகள்ல இருந்து வந்து வேலை செய்யறவங்க நிச்சயமாகவே சுவிட்சர்லாந்தினுடைய பொருளாதாரத்துக்கு மிக பெரும் பங்காக இருக்கிறாங்க. அதையும் இந்த சங்கங்கள் சுட்டிக்காட்டி இருக்காங்க. அதனால இந்த வேலையாட்கள் இடைவெளியை நிரப்புறத்திலையும் தொழிலாளர் சந்தையை நிலையான வகையில வச்சிருக்கிறதுலையும் எல்லை தாண்டிய பணியாளர்களுடைய பங்கு முக்கியமா இருக்கு அப்படின்னு சொல்லி சங்கம் தன்னுடைய முன்மொழிவுல சுட்டிக்காட்டி இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதனால எல்லை தாண்டிய பணியாளர்களுடைய எண்ணிக்கை இந்த ஜி அனுமதியோட அரசாங்கத்தினுடைய அனுமதியோட கூடுதலாகி கொண்டே போக போகிறது. அது சுவிஸ் பொருளாதாரத்துக்கும் பாரியதொரு அனுகூலத்தையே கொடுக்க போகிறது என்பதுதான் மிக முக்கியமானது. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.